Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பழனி நிஜமாவே பாண்டியனோட குடும்பத்துக்கு துரோகம் பண்ணுறவராக இருந்திருந்தா கண்டிப்பாக அந்த மாதிரி வந்து அவங்கக்கிட்ட தெரியாமல் நடந்துருச்சு, நான் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க அப்படின்லாம் சொல்லி அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு முயற்சி பண்ணியிருக்க மாட்டார். அது கூட யாருமே யோசித்து அட்லீஸ்ட் அவர் என்ன சொல்கிறாரோ பேச வைக்கலாம், பேசட்டும் அப்படின்னு கூட யோசிக்கல. கதிர் சொல்ல வராரு, கதிரவே அடிக்க போகிறாரு பாண்டியன். இவ்வளோ மோசமான ஒரு கேரக்டராக பாண்டியனுக்கு கொடுத்துருக்கவே வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஆரம்பத்தில் நம்ம பழனியை ரொம்ப ரொம்ப நல்ல விதமாக தான் எல்லாருமே அந்த வீட்டில் மதித்தாங்க, பார்த்துக்கிட்டாங்க. சுகன்யா வந்ததுக்கப்புறம் பழனியோட மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக தேய ஆரம்பிச்சது. அதற்கு காரணம் பாண்டியன் மட்டும் கிடையாது, சுகன்யாவும் தான். ரொம்ப ஓவராகவே வந்து அவங்க அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க அந்த வீட்டில் இருக்கும்போது. இப்போது தனியாக ஒரு கடை வச்சு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக ஒட்டுமொத்தமாக அக்கா குடும்பத்தை விட்டுட்டு பழனி வந்துடணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே தப்பான விஷயம். பழனி ஒருவேளை இவங்க குடும்பத்துக்கு துரோகமே பண்ணியிருந்தா கூட என்ன இருந்தாலும் நம்ம பிள்ளை தானே அப்படின்னு யோசிச்சு நம்ம பாண்டியனோ கோமதியோ கொஞ்சம் கூட அவரை புரிஞ்சுக்கவோ மன்னிக்கவோ தயாராகவே இல்லை. அட்லீஸ்ட் அவர் என்ன சொல்ல வராருங்கிறத கன்சிடர் பண்ணுறதுக்கு கூட முன் வரலை. ஆனால் செந்தில் வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு முடிவு பண்ணப்போ அவர் யாரையுமே கன்சிடர் பண்ணல. ரொம்ப ட்ராமாலாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு கோமதியவே ரொம்பவே அசிங்கப்படுத்தினாரு, அவமானப்படுத்தினாரு. கோமதி அழுகும்போது அழுகிறதெல்லாம் ஒரு வேல்யூவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அதை கூட அவங்களால ஈஸியாக எடுத்துக்க முடிஞ்சது, மன்னிக்க முடிஞ்சது. ஆனால் என்னவோ தெரியல, பழனியை மட்டும் அந்த மாதிரி அவங்களால யோசிக்கவே முடியல. காரணம் என்னதான் இருந்தாலும் அது ஒன்றும் நம்ம வயிற்றுல பிறந்த குழந்தை இல்லையே அப்படிங்கிற மாதிரி. தம்பியா இருந்தாலும் பிள்ளைங்களை விட அதிக பாசம் கோமதி மேலே வச்சது நம்ம பழனி தான். அதை பாண்டியனோ கோமதியோ புரிஞ்சுக்காம போனதுங்கிறது ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய விஷயம். பழனி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே சரி ஓகே யாருமே என்னை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டாரு. அவர் பாட்டுக்கு அவர் கடையில் நின்றுட்டு இருக்கும்போது நம்ம செந்தில் வீட்டுக்கு வரும்போது நடந்த விஷயத்தை கோமதி அப்படியே ஒப்பிச்சுட்டாங்க. அதாவது பழனி மாமா என்ன பண்ணான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, என்னமோ செந்தில் வந்து ரொம்ப யோக்கியம், அவர் வந்து ரொம்ப ரொம்ப பக்கா ஜென்டில்மேன், வீட்டு விஷயத்துல குடும்ப விஷயத்துல ரொம்ப பொறுப்பானவர், குடும்பத்தை ரொம்ப ரொம்ப அதிகமாக நேசிக்கிறவர், குடும்பத்தை விட்டு இப்போ வரைக்கும் எங்கேயுமே போகலை, வீட்லேயே இருக்காருங்கிற மாதிரி. அட்லீஸ்ட் அதை சரவணன் கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா கூட அதில் ஒரு அர்த்தம் இருந்துச்சு. ஏன்னா அப்பா அம்மாவோட பிள்ளையா இருக்கிறவர் சரவணன். இப்போ வரைக்குமே பாண்டியன் எது சொன்னாலும் அது சரிதான் அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிடுவாரு. அப்படி ஒரு கேரக்டர். அப்படி இருக்கும்போது செந்தில் கிட்ட இதெல்லாம் சொல்லியிருக்கவே வேண்டாம். கதிர்கிட்டையும் சொல்லலை, சரவணன் கிட்டையும் சொல்லலை. செந்தில் கிட்ட இப்படி சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா போயிடுது நம்ம செந்திலுக்கு. என்னம்மா சொல்ற அப்படின்னு. ஆமாடா, அப்பாவோட கதை, அதாவது நம்ம கடை இருக்கிற அதே வீதியில உங்க மாமா கடை வச்சிருக்கிறான், அவன் நமக்கு எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியிருக்கான் பாத்தியா அப்படின்லாம் சொல்லிட்டு அழுகுறாங்க.
அப்போ செந்திலுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. மாமா அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாருமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இல்லைடா, அவன் அப்படி தான் பண்ணிட்டான், இங்கே வந்து நம்மக்கிட்ட நியாயம் பேச பார்த்தான், ஆனால் நான் தான் இன்னும் பேச தேவையில்லை, மரியாதையை வீட்டை விட்டு போடா, என் கையால் இனிமேல் உனக்கு ஒரு தண்ணி கூட தரமாட்டேன், ஒரு சாப்பாடு தரமாட்டேன்னு சொல்லி நல்லா திட்டி அனுப்பிட்டேன், அப்பா பாவம்டா ரொம்ப உடஞ்சி போய் உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ செந்தில் உள்ளே போயிட்டு பாண்டியன் கிட்ட பேச முயற்சி பண்ணும்போது செந்தில் மேலே கழுத்து வரையும் கோவம் ஏற்கனவே பாண்டியனுக்கு. அப்போது நம்ம பாண்டியன் செந்திலை பார்த்த உடனே செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாரு. நீ என்ன நேரத்தில் வீட்டை விட்டு போனையோ தெரியல, அவன் அப்பாவை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டான், பாருடா எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கான் உன் மாமன்காரன் அப்படின்னு. அவனை இந்த வீட்டில் நிஜமாவே உங்கள் அம்மா சொல்கிற மாதிரி பாம்புக்கு பால் வார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லாமல் நடந்துக்கிட்டான். என்கிட்டயே வேலையை கற்றுக்கிட்டு என் கடையிலேயே வேலை பார்த்துட்டு இப்போது தனியாக ஒரு கடை ஆரம்பித்து அவன் வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னா அவன் ஏதோ பிளான் பண்ணி தான் நம்ம வீட்டுக்கு வந்திருப்பானோன்னு கூட எனக்கு தோணுது. கல்யாணம் ஆகும்போது கூட யோசிச்சு பாரு, நம்ம பார்த்த பொண்ணு எதுவுமே கிளிக் ஆகலை, அவங்க எல்லாமே பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு பேசுகிறாரு. அவரோட நியாயம் அவருக்கு. ஆனால் பொதுவாக யோசிச்சு பார்த்தா தான் தெரியும் பழனியோட குணம் எப்படி, பழனி எந்த மாதிரியான ஆள் அப்படிங்கிறது. பாசத்தை தவிர வேற எதுக்குமே கட்டுப்படாத மனுஷன். விசுவாசம் அப்படின்னா அதை பழனிக்கிட்ட தான் கற்றுக்கணும். அது மாதிரியான ஒரு மனுஷன் அவர். ஆனால் அவரை போயிட்டு எல்லாருமே அந்த அளவுக்கு சபிக்கிறாங்க. அது கண்டிப்பாக அவருக்கு பலிக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம செந்தில் பயங்கர கோவமா, கவலைப்படாதீங்கப்பா, நீங்கள் ஏன்ப்பா கவலைப்படுறீங்க, உங்கள் கூட இருக்கிறதுக்கு அவருக்கு தான் கொடுத்து வைக்கல, இந்த வீட்டில் இருக்கிற பாசமும் அரவணைப்பும் வேற எங்கே போனாலும் அவருக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவரை நான் சும்மா விட போறதில்ல அப்படின்னு அண்ணே வானே அப்படின்னு சரவணனை கூட்டிட்டு செந்தில் கிளம்புறாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி நேராக போகும்போது நம்ம கோமதி இருந்துட்டு எங்கடா போறீங்க அப்படின்னு, நீங்கள் உங்கள் ஆதங்கத்துக்கு பேசிட்டீங்க, என் ஆதங்கத்துக்கு பேச வேண்டாம், அவரை தாய் மாமான்ற ஒரு முறையில் அவருக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்து வச்சிருந்தோம், எல்லா விஷயத்துலையும் அவர்கிட்ட ஷேர் பண்ணுவோம் சொல்லுவோம், அவர் மட்டும் எங்ககிட்ட எதுவுமே சொல்லாமல் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டாருல்ல, என் ஆதங்கத்தை கொட்ட வேண்டாமா, போய் நாக்கு பிடிங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டுட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை கூட்டிட்டு செந்தில் கிளம்புறாரு. அப்போ கோமதி இருந்துட்டு உங்கள் ஆதங்கம் தீர்றதுக்கு நீங்கள் எவ்வளோ வேணால் பேசுங்க, உங்கள் கோவத்தை எவ்வளோ வேணால் காட்டுங்க, ஆனால் அவன் ஏதாவது சொல்லி அதை ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரிதான் மாமான்னு சொல்லி அவனை திரும்பவும் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து சேர்த்துட்டீங்க, உங்களையும் நான் சேர்த்து வெறுக்க வேண்டியிருக்கும், உங்களையும் வீட்டை விட்டு துரத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு கோமதி மிரட்டுறாங்க. மா எங்களுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு, நம்ம கடைக்கு, அதாவது நமக்கு இத்தனை வருஷமாக சோறு போட்ட அந்த கடைக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, உனக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, அப்பாவுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, அது கூட விடுமா, நாங்கள் 3 பேரையும் மாப்பிள்ளைங்க மாப்பிள்ளைங்கன்னு அப்படி சொல்லுவார் வாய் நிறைய, எங்ககிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லணும்னு அவருக்கு தோணலைல்ல அப்படின்னு பயங்கரமாக கோவப்படுறாரு செந்தில். அவருக்கு இன்னைக்கு இருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. கதிர் எவ்வளவோ சொல்றாரு, அண்ணே வேண்டானே, அவங்க தான் ஏதோ தப்பா புரிஞ்சிருக்கிறாங்க, மாமா அப்படி பண்ணக்கூடிய ஆள் இல்லை, நமக்கு தெரியாதா, அவங்களுக்கு தெரியலடா கூட, நம்ம கிட்ட அப்படியே மாமா பழகுச்சு அப்படின்றாங்க.
அதான்டா எனக்குமே வருத்தமாக இருக்குது, நம்மக்கிட்ட அப்படி பழகலை, துரோகிடா அவரு அப்படின்னு சொல்லிட்டு நீ வராத, நீ வந்தால் கண்டிப்பாக சமாதானம் பேச பார்க்குவேன் அப்படின்னு கதிரை அங்கேயே கழட்டி விட்டுட்டு நம்ம செந்திலும் சரவணனும் கிளம்பி நேராக அந்த கடைக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே மாப்பிள்ளைங்களாவது நம்மளை புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிற மனநிலைமையோட பார்க்குறாரு நம்ம பழனி. ஆனால் வந்த உடனே தாய் மாமா தாய் மாமான்னு உனக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்துருந்தோம் மாமா, இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டியே, நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு கேட்குறாங்க. டே மாப்பிள்ளைங்களா நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்களாவது மாமா என்ன சொல்கிறேன்னு கேளுங்கடா அப்படின்னு. மாமாவா, இதுக்கு மேலே உன்னை மாமான்லாம் கூப்பிட மாட்டேயா அப்படின்றாரு நம்ம செந்தில் எடுத்த உடனே. டே வேணாண்டா, நீ வார்த்தையை விடுற, அப்பாவும் அம்மாவும் தேவையில்லாமல் பேசிட்டாங்க, அதையே என்னால் இப்போ வரைக்கும் ஏற்றுக்க முடியல, நம்மளை பார்த்து இப்படி வந்து தப்பாக பேசிட்டாங்களே யோசிச்சுட்டாங்களே அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் ஏற்கனவே ரொம்ப உடஞ்சி போயிருக்கேன் மாப்பிள்ளைங்களா, தயவு செஞ்சு மாமா சொல்கிறத கேளுங்கடா, நீங்களாச்சும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கடா, இந்த கடை இப்படி வந்தது அப்படின்னு சொல்ல வரார். போதும் நிறுத்துறீங்களா, என்ன பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் என்ன பேசினாலும் அது காது கொடுத்து கேட்டுட்டு அட வாங்க நம்ம வீட்டுக்கு போகலான்னு மறுபடியும் துரோகியை கூட சேர்த்துக்க சொல்றீங்களா, அது மட்டும் இந்த ஜென்மத்தில் நடக்காது, எங்கள் அப்பாவே உங்களை சேர்த்துக்கிட்டா கூட ஏற்றுக்கிட்டா கூட நான் உங்களை எப்பவுமே மன்னிக்கவும் மாட்டேன் ஏற்றுக்கவும் மாட்டேன் அப்படின்றாரு சரவணன். செந்தில் பேசுறது எதையுமே நம்ம சக்திவேலால ஏற்றுக்கவே முடியல. அப்போ நம்ம சுகன்யா வேற இருந்துட்டு என்ன பேசுறீங்க நீங்கள் ரெண்டு பேரும், உங்கள் மாமா அப்படி பண்ணக்கூடிய ஆளா, இப்படி ஒரு காரியத்தை பண்ணட்டுமேனு அவர் வருத்தப்படாத நேரம் கிடையாது, இப்போ வரைக்குமே அந்த கடையில் போய் நிற்க மாட்டேங்கிறாரு, இங்கே தான் நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு. சும்மா நடிக்காதீங்க, எல்லாம் பிளான் பண்ணி தானே பண்ணீங்க, அவர் என்னமோ ஒழுங்காக தான் இருந்தார், நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே மாறிடுச்சு, இதுக்கு பேர் தான் பொண்டாட்டி பேச்சை கேட்டு ஆடுறதா அப்படின்னு. டேய் வேணாண்டா அப்படின்றாரு நம்ம செந்தில. பழனி அப்போ கூட செந்தில் பேசுறதை நிறுத்தவே இல்லை. அதான் சொல்லிட்டு இருக்கிறேன், என்னடா ஓவரா பேசுற அப்படின்னு சக்திவேல் வேலை செந்தில் பல்லார்னு ஒரு அறை அரைஞ்சிடுறாரு. யார் மேலே கை வைக்கிறீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப அடிக்க போறது. நம்ம சக்திவேலை அடிக்கலை, பட் தள்ளி விடுறாங்க. குமாருக்கு கோவம் வந்து அவர் வந்து செந்திலையும் சரவணனையும் அடிக்கிறது, இவங்க திருப்பி அடிக்கிறதுன்னு பயங்கர கலாட்டா ஆயிருது. கடை திறந்த முதல் நாள் அன்னைக்கு இங்கே இவ்வளோ கலாட்டா நடக்கணுமா, யாராவது கடைக்கு வரவங்க கூட வருவாங்களா, என்னங்க இது அப்படின்னு சுகன்யா கத்துறாங்க. டேய் நிறுத்துங்கடா மாப்பிள்ளைங்களா விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்றாரு, யாருமே கேட்கறதில்ல. அவ்வளோ ஏன் சக்திவேலும் கூட அவங்களுக்கு ஈக்குவலாக சண்டை போடுறாரு, ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாரு. ஒரு கட்டத்தில் சக்திவேல் மேலேயே கையை வைக்க வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்துங்கடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் பிடிச்சு தள்ளி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் துரோகியா இருந்தா நான் அப்படியே இருந்துட்டு போறேன், தயவு செஞ்சு நான் இருக்கிற பக்கம் தலை வச்சு படுக்காதீங்க, நானும் உங்க பக்கம் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே செந்திலும் சரவணனும் அப்படியே ஆடி போயிடுறாங்க. நீங்களா இப்படி பேசுறீங்க, உங்களுக்கு சத்தமா பேசக்கூட வராதே மாமா அப்படின்றாங்க. அதான் மாமான்னு கூப்பிட மாட்டேன்னு சொன்னல, எதுக்குடா மாமான்னு கூப்பிடுற, அதான் புரிஞ்சுக்கல, ஒட்டுமொத்த குடும்பமா சேர்ந்து எனக்கு துரோகிங்கிற ஒரு பட்டம் கொடுத்துருக்கிறீங்க, அதுக்கு மேல வாய்க்கு வந்த மாதிரிலாம் சபிச்சு விட்டுருக்கீங்க, பரவாயில்ல என் அக்கா வாயால அக்கான்னு கூட நான் இனிமே சொல்ல விரும்பல அப்படின்னு பழனி வந்து பயங்கரமா அப்படியே ஆப்போசிட்டா திரும்பி நிற்கிறாரு. அதாவது ஒரு எல்லை வரைக்கும் தான் அது, அந்த எல்லையை தாண்டும் போது யாரா இருந்தாலும் ஒரு நாய் கூட திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே இருந்தோம், அது எந்த சம்மந்தமும் இல்லாம அதை சீண்டிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா திரும்பி நம்மளை பார்த்து குறைக்கும், கடிக்க வரும். அது போலதான் மனுஷன் கண்டிப்பா அது இருக்க தானே செய்யும். அதுவும் பழனி எல்லாம் ரொம்ப மாமனிதன் அப்படின்னு தான் சொல்லணும் அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். இவ்வளோ பொறுமையா இருந்ததே பெரிய விஷயம். மற்ற யாராவது இருந்திருந்தா, ஏன் பாண்டியனாவே இருந்திருந்தா கூட கடையில் பணத்தை திருடினது நீ தான் அப்படின்னு சொல்லும் போதே, நீ என்னையா நீ இப்போ சம்பளமாக கொடுக்குற, உங்ககிட்ட நான் எதுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வந்திருப்பாங்க. அதையும் ஏற்றுக்கிட்டு அக்காவோட முகத்துக்காக நம்ம பழனி இருந்தார். அவ்வளோ ஏன் பாண்டியன் நீ தாண்டா பணத்தை எடுத்திருப்ப, அந்த தப்பு உன்னால தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நீ எதுவும் பேசாத விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தம்பி அசிங்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு நின்னாங்க கோமதி. அந்த விஷயத்த கொஞ்சம் கூட பெருசாகவே எடுத்துக்கல பழனி. ஆனால் இப்போ அது எல்லாத்தையும் யோசிக்க வச்சுட்டாங்க அந்த குடும்பமாக சேர்ந்து. அது எல்லாத்தையுமே பேசி காமிக்கிறாரு. கடையிலேருந்து இன்னைய வரைக்கும் நீ எடுத்திருக்க பணம் ஏன் உன் அண்ணன் வேணா எடுக்கல, சரவணன் வேணா எடுக்கல, ஆனால் கதிர் எடுத்திருக்கான், நீயும் எடுத்திருக்க. யாரு கடையில் பணம் எடுத்தாங்க என்னன்னு கூட தெரியல. ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் பணத்தை எடுக்கும்போது நான் என்னைக்காவது பரவாயில்லடா மாப்பிள்ளைங்களா எடுத்துக்கோங்கன்னு சொல்லியிருப்பேனா, உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாருடா அப்படின்னு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உங்களுக்காக நின்று இருக்கேன்டா, அப்படி வேணா பண்ணியிருக்கேன். ஆனால் நான் ஒரு நாள் ஒரு ரூபா உங்கள் கடையிலேருந்து நான் எடுத்து செலவு பண்ணியிருப்பேனா? ஆனால் கடையிலேருந்து பணம் காணாமல் போனதுக்கு நான் தான் காரணம்னு சொன்னார். எவனாச்சும் எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுனீங்களாடா அப்படின்னு கேட்குறாங்க. சரவணனுக்கு உறுத்தணும்ல, ஏன்னா சரவணனோ நல்லாவே தெரியும் சரவணனுக்கு மயிலோட அப்பா தான் அந்த பணத்தை எடுத்தாரு அப்படின்னு. அவருக்கு உறுத்த தான் செய்யுது. அதுக்காக நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்ட் ஆகிடுமா? அதுக்காக தான் இப்படி எங்கள் அப்பாவோட முதுகில் குத்துனீங்களா, அவர் உங்களை திருடன்னு சொல்லிட்டாருன்னா அப்படின்னு சரவணன் கேட்குறாரு. அட விடுனே, இவர்கிட்ட போய் பேசிட்டு இவரும் அந்த குடும்பத்தோட ஆள் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாருல்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போகலாம், இதுக்கு மேலே எங்கள் முகத்திலே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா, உங்களை பொறுத்த வரைக்கும் நான் துரோகியாவே இருந்துட்டு போகிறேன், மரியாதை இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் இவ்வளோ பெரிய ஒரு தண்டனை வந்து பழனிக்கு கிடைச்சிருக்க கூடாது. ஆனால் ஒரு பக்கம் யோசிச்சு பார்த்தா பழனிக்கு சுயமரியாதைங்கிறது இருக்குங்கிறத இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா பழனி எப்போவுமே எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவார், கோமதிக்காகவும் அந்த குடும்பத்துக்காகவும். ஆனால் இப்போது இதுக்கு மேலே யாருக்காகவும் நம்ம அடிப்பணிஞ்சோ இல்லை வளைஞ்சு கொடுத்து போக வேண்டியதோ தேவை இருக்காது. சுகன்யா நம்மளை தேவையில்லாமல் கேள்வி கேட்க மாட்டா அப்படின்னு அவர் ஒரு ஃப்ரீ பேர்ட் ஆயிட்டாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லை, நம்ம பழனி இன்னொரு விஷயமும் பண்ணுறாரு. என்னன்னா அவங்க சக்திவேல் கிட்ட அண்ணே நான் கிளம்புறேன் அப்படின்றாரு. எங்கடா கிளம்புற, இப்போ என்ன இருட்டிருச்சா கடையை சாத்துற அளவுக்கு? ஈவினிங் வரைக்கும் கடையை பார்த்துட்டு அப்புறமா வீட்டுக்கு கிளம்பி வாங்க, இனி அந்த பரதேசி பையன் வீட்டுக்கெல்லாம் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணே நான் எங்கேயுமே வரல, இந்த கடையும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஹேய் என்ன விளையாடுறியா அப்படின்னு. இங்க பாருங்க, உங்கள் கடையிலேருந்து எந்த ஒரு பொருளும் நான் எடுத்துக்கல, நீங்கள் கொடுத்த பொருள் அத்தனையுமே வந்து அதாவது நீங்கள் விற்றுங்கல்ல அந்த பொருள் அந்த பணத்துக்கான காசெல்லாம் கூட கடையிலே தான் இருக்குது. இங்கே பாருங்கள் வெறும் கையோடு இருக்குது. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் என்னையும் சுகன்யாவும் முழுசாக செக் கூட பண்ணிக்கோங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதுக்கு மேலே இந்த கடையை எனக்கு தேவையில்லை, நான் கடையை நடத்த மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் தான் ஏதோ சொல்கிறான், அவங்க ஏதோ பேசுகிறாங்க, உன்னை துரோகின்னு சொல்லிட்டாங்க, சபிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நீ ஏன்டா கடை வேண்டான்னு சொல்கிற? மெயின் இடம் பாண்டியன் கடையவே க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு உனக்கு வியாபாரம் நடக்கும், உனக்கு என்ன வியாபார யுக்தி தெரியாதா என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் தெரியும் தான், அதுக்காக துரோகம் பண்ணுற அளவுக்கு என் மனசு இடம் கொடுக்கல அப்படின்றாங்க. அப்போ அவங்க துரோகின்னு சொன்னது சரின்னு சொல்றியா அப்படின்ட்டு. நான் இந்த கடையை நடத்தினா அவங்க துரோகின்னு சொன்னது சரின்னு ஆயிடும். அதுக்காக மட்டும் இல்லை, யாரோட சாபமும் வேண்டாம், யாரோட பிச்சையும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நீ ஏன்டா அப்படின்னு நினைக்கிற? இது உனக்கு சேர வேண்டிய சொத்துல ஏதோ கொஞ்சம் கொடுத்துருக்கோன்னு நினச்சிக்கோ. நீ கடையை நல்லபடியாக நடத்து, கண்டிப்பாக உன்னோட கடையை வச்சே நீ பெரிய ஆள் ஆயிடுவ, நீ சொத்துல கூட பங்கு கேட்க மாட்டே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சக்திவேல் எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. எங்கே அந்த வீட்லேயே இருந்தால் ஒருவேளை அவங்க சொல்லி கொடுத்த சொத்துல பங்கு கேட்பாங்களோ அப்படின்னு சுகன்யா கூட ஒரு முறை சொன்னாங்க. ஒருவேளை நீ என் கூட இருக்கிற அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவங்க சொத்துல பங்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அதுக்கெல்லாம் அமைதியாக நான் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக கேள்வி கேட்பேன்னு சொன்னாங்க. அவங்க வீட்டில், அதாவது அவ சொந்த புருஷனையே கேள்வி கேட்க முடியல நம்ம கோமதியால், என் தம்பிக்கு பண்ண வேண்டியதை பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க வேண்டாம் அப்படின்னு செருப்பு விடுற இடத்துல விட்டு வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட போய் என்ன கேட்க முடியும் கோமதிங்கிறத யாருமே யோசிக்காம போயிட்டாங்க. இப்போ அந்த கடை வேண்டவே வேண்டான்னு நம்ம பழனி சொல்லும்போது சக்திவேலுக்கு பயங்கர கோபம் வருது. நீ அப்படி சொல்லிட்டா இந்த கடையை நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு. எங்கேயாவது என் பேர் போட்டிருக்கா இந்த கடையில? அம்மா பேர் தானே இருக்கு, அம்மா பேரை வச்சு நான் தான் நடத்தணும்னு கிடையாது. தோ குமார் சும்மா தானே இருக்கான், கடையை நடத்த சொல்லுங்க, இல்லை நீங்களே கூட நடத்துங்க, இல்லை ஆள் வச்சு நடத்திக்கோங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு. அப்போ சொத்துல எல்லாம் பங்கு கேட்க மாட்டியா அப்படின்னு. அது தானே உன் பிரச்சனை, கண்டிப்பாக நான் கேட்க மாட்டேன் அப்படின்றாங்க. டே நான் அதுக்கு சொல்லலடா அப்படின்றாரு நல்லவர் மாதிரி சக்திவேலு. அண்ணே போதுண்ணே, யாரையும் நான் இனிமேல் நம்புறதா இல்லை, நான் என் சொந்த காலில் நிற்கிறேன். ஒரு வேளை இந்த கடையை நான் ஒழுங்காக கவனிக்காமையோ இல்லை கடையில் ஏதாவது வருமானம் இல்லைன்னாவோ கண்டிப்பாக நீங்கள் நான் கடை இப்படி வச்சு கொடுத்தேன் அப்படி வச்சு கொடுத்தேன் அவ்வளோ முதலீடு பண்ணேன், ஆனால் ஒரு ரூபாவுக்கு பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி நீங்களும் தான் பேசுவீங்க. என் உழைப்புன்னு இதில் எதுவும் இருக்காது. அங்கே நான் எந்த மாதிரி எடுபட்டுட்டு இருந்தேனோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து உங்கள் எல்லார்கிட்டையும் அடிமை வேலை பார்க்கணும். அது எனக்கு தேவையில்லை. என் பொண்டாட்டிக்கு எப்படி சாப்பாடு போடணும்னு எனக்கு தெரியும். நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு வேலைக்கு போய் கூட சம்பாதிச்சு என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். நான் இனிமேலாச்சும் சுயமரியாதையோடு வாழணும்னு நினைக்கிறேன், யாரோடதும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஏன்டா சொல்கிற? இத்தனை நாள் உன் அக்கா வீட்டில் இருந்த, இப்போ அப்படியெல்லாம் இல்லைல்ல, நீ நம்ம வீட்டில் இருக்க, உனக்கு சேர வேண்டிய சொத்தை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு. எங்கேயோ போயிட்டேன், திரும்ப திடீர்னு வரேன், திடீர்னு வந்தால் எனக்கு சொத்து கொடுக்கணும்லாம் எந்த அவசியமும் இல்லைல்ல அப்படின்னு இப்படி சொல்லிடுவேன், நாளைக்கு பிரச்சனை பண்ணுவேல்ல அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன், எல்லா சொத்தையும் நீங்களே கூட எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா என் கூட வா அப்படின்றாங்க. இல்லைங்க முடியாது, நான் வரமாட்டேன் அப்படின்றாங்க. நீ என் கூட வந்தா என் கூட வாழலாம், அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடு. ஆனால் என் பேரை சொல்லி எனக்கு உரிமை இருக்கிற இடத்துல போய் நான் இங்கே இருப்பேன், எனக்கு உரிமை இருக்குது, என் புருஷனோடது எனக்கு கொடுங்கன்னு நீ எங்கேயும் போய் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க இப்படி இருக்கிறீங்க நீங்கள்? யாரோ ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக, அதாவது உங்கள் அக்கா குடும்பம் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக உங்கள் அண்ணனும் அப்படியே பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக மாமா ரெண்டு பேரும் எவ்வளோ மெனக்கட்டி இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. சுகன்யா உனக்கு புரியுதா இல்லையா? நான் சொல்கிறத கேட்டுட்டு என் கூட வர்றதா இருந்தா வா, இல்லையா தயவு செஞ்சு கிளம்பி உன் அம்மா வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு பழனி வெளியே போய் நிற்கிறாரு. திரும்பி பார்க்குறாரு சுகன்யாவை. இப்போ வரப்போறியா இல்லையா அப்படின்றாங்க. சுகன்யா இப்போ சக்தி வேலை பார்த்துட்டு மாமா சொல்லுங்க மாமா அப்படின்றாங்க. அவனுக்கு போய் யாருமா சொல்லுவா, பைத்தியக்கார மாதிரி நடந்துக்கிறான், பரவாயில்ல ஒரு 2-3 நாள் கழிச்சு அவன் மனசு மாறி வருவான், அப்போ பார்த்துக்கலாம், நீ போ, அப்புறம் தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க.
மாமா அது வரைக்கும் கடை அப்படின்னு, அதான் நாங்கள் இருக்கோம்ல பார்த்துக்குறோம், க்ளோஸ் எல்லாம் பண்ண மாட்டோம், நீ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்தியா இல்லையா அப்படின்னு மறுபடியும் கத்துறாரு பழனி. சுகன்யா கூட வந்துடுறாங்க. ஆனால் இதுதான் நல்லா இருக்குன்னு கூட சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம சுகன்யா தான் பழனியை அதிகாரம் பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லா இடத்துலையும் அவமானப்படுத்திட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அக்காவோட முந்தானையை பிடிச்சிட்டு சுத்துறீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனால் இதுக்கு மேலே யாருமே எந்த கேள்வியும் கேட்க முடியாது. பழனிக்கும் சுகன்யாவுக்கும் என்ன வேணுமோ அதை பழனியே சம்பாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு அவர் வந்துட்டாரு. ஆனால் நம்மளோட துணிமணி, நம்மளோட ஒட்டுமொத்த இந்த ஆதார் கார்டு, இந்த மாதிரி ஐடி எல்லாமே எங்கள் அக்கா வீட்டில் இருக்குது, அதனால அதை மட்டும் போய் நீ எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இல்லாமல் நான் போனால் அங்கே சும்மா விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, அப்படி ஏதாவது சொன்னால் நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா, நான் வெளியே நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் அங்கே வரவே வர வேண்டாம், வந்தால் தேவையில்லாமல் பிரச்சனை, அப்புறம் கன்வின்ஸ் பண்ணி திரும்பவும் வீட்டுக்குள்ளே கூப்பிட பார்ப்பாங்க. நீங்கள் அந்த கடை வேண்டான்னு சொன்னால் கூட பரவாயில்லை, ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே மட்டும் திரும்ப போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பார்த்தா உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமானம்லாம் இல்லாத மாதிரி தெரியுதா அப்படின்றாங்க. இல்லைங்க அது வந்து அப்படின்ட்டு, அதான் சொல்கிறேன்ல போய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க ஓகே நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிங்க நான் போயிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பேக்கிட்ட தேடுறாரு, அவர்கிட்ட எதுவும் பணம் இல்லை. அதுக்கப்புறம் பேசாமல் நடந்தே போயிட்டு வந்துரு, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நாளையிலேருந்து நீ என்ன கேட்குறியோ அத்தனையும் நான் வாங்கி உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நாளைக்கு ஒரு நாளில் திடீர்னு உங்ககிட்ட கையில் காசு பணம் வந்துடும், ஃபஸ்ட்டு 3 வேளை உங்களால் சோறு போட முடியுதா பாருங்க அப்படின்றாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கெல்லாம் நீ ஒன்றும் என் கூட இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் உனக்கு சோறு கூட போட மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு நீ கிளம்பி போயிடு சுகன்யா அப்படின்றாங்க. இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நடந்து போகிறதா இருந்தால் எல்லாரும் என்னவே பார்க்குற மாதிரி இருக்கும், அதனால நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா அசிங்கத்தையும் பார்த்தாச்சு, இதுக்கு மேலே அசிங்கப்படுறதுக்கு என்ன இருக்குது? கூட பிறந்தவங்கள்லேருந்து என்னை வளர்த்தவங்க பெற்றவங்கன்னு எல்லாருமே என்னோட சந்தோஷத்துக்காக தான் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியே என் வாழ்க்கையவே டோட்டலாக முடிச்சு விட்டாங்க. நான் இத்தனை நாள் பழனி வாழ்க்கையில் என்ன தான் பண்ணா அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. என் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது என் வாழ்க்கை முழுக்க என் மச்சான் தான் இருக்கிறாரு. ஆனால் இப்போது அவரே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டப்போ அப்போ என் வாழ்க்கையில் என்ன இருக்கும் சொல்லு அப்படின்னு அழுகுறாரு. அழாதீங்க, இங்கே பாருங்க, இனிமேல் நான் உங்களை எதுவும் பேச மாட்டேன், தயவு செஞ்சு நீங்கள் அழாதீங்க, கண்டிப்பாக சரியாயிரும், உங்கள் அண்ணனுங்க சொல்கிறத நீங்கள் கேட்டாவே எல்லா பிரச்சனையும் சரியாயிரும் அப்படின்றாங்க. சுகன்யா நான் உங்ககிட்ட தெரியாம தான் கேட்குறேன், சுயமரியாதையோடு வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறியா, இல்லை அண்ணனுங்களோட சொத்தெல்லாம் நமக்கு வேணும்னு நினைக்கிறியா அப்படின்ட்டு. இல்லைங்க எனக்கு ஆடம்பரமாக வாழணும்னு ஆசை அப்படின்றாங்க. ஆடம்பரமாக வாழுறது கூட உன் புருஷனோட சொத்து வேணும்ல அப்படின்னு, அந்த சொத்துல உங்களுக்கு பங்கு இருக்குது இல்லைங்க அப்படின்றாங்க. பங்கு இருக்குது தான், ஆனால் இத்தனை வருஷமா அவங்க எல்லாம் யாரும் வேண்டாம், எனக்கு சொத்து முக்கியம் இல்லை, அண்ணனுங்க முக்கியம் இல்லைன்னு சொல்லி அக்கா வீட்டில் போயிருந்தேன். அது என்னோட முட்டாள்தனமாக கூட இருக்கலாம், ஆனால் இத்தனை வருஷம் நான் சந்தோஷமாக தான் இருந்தேன், எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. யாருக்கு தான் கோபம் வராது, அவங்க நான் சொல்கிறத கேட்கலையே தவிர நான் நிஜமாவே இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருந்தேன் அப்படின்னா அது தப்பு தான், அதனால தான் அதை பண்ணலை. பட் அவங்களோட பார்வையிலேருந்து நான் பண்ணினது துரோகம், அவ்வளோதான். அதை நான் சரின்னு சொல்ல முடியாது, தப்புன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் தகுதி வேணும், ஏதாவது ஒன்று சொல்லணும் பேசணும் அப்படின்னா கூட. அதனால தயவு செஞ்சு நம்ம இங்கே இருக்கவே வேண்டாம், இங்கேருந்து கொஞ்சம் தூரமாக போய் கொஞ்சம் எல்லாரும் விட்டு தள்ளி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கையில் பணம் வேணும்ல அப்படின்றாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி பாண்டியனோட வீட்டு முன்னாடி நிற்கிறாங்க. எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியறதில்ல பழனியும் சுகன்யாவும் அங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் போய் அத்தை கிட்ட பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சுகன்யா சொல்லும்போது, எங்கேயும் போக தேவையில்லை, உள்ளே போய் நம்மளோட திங்ஸ் என்ன இருக்கோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துரு, உன்னோட நகை நட்டு ஏதாவது இருந்தால் எடுத்துக்கோ, கூடவே உன்னோட துணிமணியெல்லாம் எடுத்துக்கோ, நான் ஆம்பளை இதே துணியில கூட இருந்துருவேன், நீ அப்படி இருக்க முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா உள்ளே போகிறாங்க. எல்லாருமே பயங்கர கோவமா எங்கடி வந்த அப்படின்னு கோமதி கத்துறாங்க. அதான் வீட்டை விட்டு போ, உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, என் துணிமணியெல்லாம் இங்கே தான் இருக்குது, எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. செருப்புல அடிச்ச மாதிரி இருக்குது கோமதிக்கு அப்படிங்கிறது தான். பாண்டியன் வெளியே வந்து எட்டி பார்க்குறாரு. என்னண்ணே ரொம்ப நிம்மதியாக இருக்கிறீங்க போல இருக்கு, என் புருஷனை உயிரோட கொன்னுட்டீங்க அப்படின்றாங்க. யாரை கொன்னாங்க அப்படின்றாங்க கோமதி. சரி நான் எதுவும் பேசல, என்னோட திங்ஸ்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா உள்ளே போய் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எடுத்து பேக் பண்ணிட்டு வெளியே வரும்போது பாண்டியன் கேட்குறாரு, ஏன்பா நீயும் உன் புருஷனும் பண்ணதெல்லாம் தப்பாக தெரியல, நான் ஏதோ உன் புருஷனை உயிரோட கொன்னுட்டேன்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. போதும் நிறுத்துறீங்களா, யாராவது ஏதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் நானும் திருப்பி பேச வேண்டியிருக்கும், எல்லாருக்குமே வலிக்கும் பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. எல்லாருக்கும் வலிக்கிற மாதிரி தான் பேசிட்டியே அப்புறம் என்ன அப்படின்றாங்க நம்ம கோமதி. நீங்கள் பேசாததை ஒன்றும் நான் பேசிடல, அக்கா அக்கான்னு உங்கள் முந்தானியே பிடிச்சிக்கிட்டு உங்களையே சுற்றி வந்ததுக்கு அவருக்கு நல்ல ஒரு தண்டனை கொடுத்துட்டீங்கல்ல அப்படின்னு கேட்டு சுகன்யா அழுகுறாங்க. இங்கே பாரு நீ ரொம்ப ஓவரா பண்ற அப்படின்னு. யாரு ஓவரா பண்றா, நானா? என் புருஷனை எந்த இடத்துல அவமானப்படுத்தி நிற்க வச்சிங்களோ அதே இடத்துல என் புருஷனை நல்ல கம்பீரமா கௌரவமா எழுப்பி நிற்க வைக்கிறேன், அப்போ உங்க முகத்தெல்லாம் எங்க வச்சுக்கிறீங்கன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ வந்ததுக்கு அப்புறம் தாண்டி என் தம்பி இப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி நீங்க அடிமையா வச்சுட்டு இருப்பீங்க, நாங்க எதுவும் கேட்கக்கூடாதா, அவரை நீங்க நல்லபடியா நடத்திருந்தீங்கன்னா எனக்கு ஏங்க கோவம் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. பாண்டியன் எதுவும் பேச விரும்பல அப்படிங்கிறது. எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க சுகன்யா அப்படி பேசுறதை பார்த்துட்டு. எங்க அக்காவையும் தம்பியும் பிரிச்சுட்டீங்களே, உங்களுக்கு இதெல்லாம் நல்லா இருக்கா, எப்படிங்க உங்களுக்கு மனசு வந்துச்சு, நீங்களும் தானே சொந்த பந்தத்தோட வாழ்ந்திருப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க மீனா. யாரு, நீ தானே ரொம்ப நல்லவ, செந்தில பிரித்து வீட்டை விட்டு கூப்பிட்டு போனவ தானே நீ அப்படின்றாங்க. நான் ஒன்றும் கூட்டிட்டு போல அப்படின்னு. அதே மாதிரி தான் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா பார்க்குறவங்களுக்கு அந்த பொண்ணு தான் சரியில்லை, பையன்லாம் அப்படி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. உன் விஷயத்துலையும் பார்க்குறவங்க மீனா தான் செந்தில இத்தனை வருஷமா அப்பா அம்மா கூட இருந்தவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ளவே தனியாக கூட்டிட்டு போயிட்டான்னு சொல்லுவாங்க, பரவாயில்லையா அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே மீனா அழுதுடுறாங்க. அவ ஏதோ சொல்றான்னு நீ ஏன் மீனா அழுகுற, இங்க யார் தப்புன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு. அதானே உங்க பிள்ளைங்கன்னா யார் தப்பு பண்ணாங்க யார் கரெக்டா இருக்கான்னு உங்களுக்கு தெரியும், அவர் ஒன்றும் உங்க பிள்ளை இல்லைல்ல, தம்பி தானே, இப்போ தம்பி கூட கிடையாது, அதான் சொன்னீங்களாமே பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன் என் கையால் அப்படின்னு, ஏன் கொடுக்க போறீங்க, இத்தனை வருஷமா அவர் இந்த வீட்டுக்கு உழைச்சி கொட்டினார் இல்ல, அதுக்காக இது இது பண்ணியிருக்கிறேன் அவனுக்கு, அது பண்ணியிருக்கிறேன்னு ஏதாவது குறிப்பிட்டு சொல்லுங்க பார்ப்போம். பொதுவாக ஒரு வேலைக்காரனுக்கு சோறு போடுவீங்க, துணிமணி வாங்கி கொடுப்பீங்கன்னு அதை மட்டும் பண்ணியிருக்கீங்க, அவ்வளவுதானே. அப்புறம் எப்படிங்க அவர் இந்த வீட்டு பிள்ளை ஆவார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் இப்போ எடுத்திருக்கிற முடிவில் எனக்கு சந்தோஷம் இருக்கோ இல்லையோ, அவருக்கு ஒரு திருப்தி இருக்குது. அவர் இனிமேல் யாருக்காகவும் எதுக்காகவும் யோசிக்க தேவையில்லை. அவரோட காலில் அவர் நிற்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. எனக்கும் அதுதான் வேணும். சொத்து சுகம் நல்ல ஆடம்பரமான வாழ்க்கையை தாண்டி கௌரவம் சுயமரியாதை வேணும் ஒரு மனுஷனுக்கு. இப்போ அது என் புருஷனுக்கு வந்துருச்சுன்னு நான் நம்புகிறேன். நாங்கள் வாழ்ந்து காட்டுறோங்க, யாரோட சொத்தும் இல்லாமல். அந்த கடையினால தானே நீங்கள் எல்லாரும் அவரை அப்படி துரோகி துரோகின்னு சொன்னீங்க. அந்த கடையவே தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டார் என் புருஷன். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அவரை பற்றி? அவரை என்னெல்லாம் பேசுனீங்கல்ல, அவரோட கால் தூசிக்கு கூட நீங்கள்லாம் பொறுப்பாக மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம சுகன்யா அவங்களோட திங்ஸ் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. கோமதி ஓன்னு அழுகுறாங்க. என்னங்க கடையை வேண்டான்னு சொல்லிட்டானாமே அப்படின்னு. அவன் பொய் சொல்கிறாடி, நீ வாடி அப்படின்ட்டு கோமதியை உள்ளே கூப்பிடுறாரு பாண்டியன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆனால் உண்மை அதுக்கப்புறம் தான் தெரிய வரும் இவங்களுக்கு எல்லாம். இப்போது என்ன அங்கே சத்தம் அப்படின்னு பழனி கேட்குறாரு. ஒன்றும் இல்லைங்க, உங்களை கேள்வி கேட்டாங்கல்ல, சபிச்சாங்கல்ல, அவங்களை திருப்பி கேட்க வேண்டாம், அதான் நாளைக்கு கேட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கேட்டேன் அப்படின்னு. அது ஏதோ கேட்டேன், நீங்கள் வாங்க அப்படின்னு. என்ன கேட்டேன்னு சொன்னேன் அப்படின்றாரு. அதாவது என்ன கேட்டேன்னு சொல்லு அப்படின்றாரு. அப்புறம் சுகன்யா பேசுனதுல ஒரு சில விஷயத்த சொல்கிறாங்க. இத்தனை நாள் அடிமையாக வச்சுட்டு இருந்தீங்க, இதுக்கு மேலே அவர் அடிமை இல்லாமல் சுயமரியாதையோடு வாழ்வாருன்னு சொல்லிட்டு வந்தேன், இதில் என்ன தப்பு அப்படின்றாங்க. அது மட்டும்தான் சொன்னியா அப்படின்ட்டு. ஆமாம் அது மட்டும்தான் சொன்னேன் அப்படின்றாங்க சுகன்யா. சரி வா போகலாம் அப்படின்னு கூட்டு போகிறாரு. ஏங்க என்ன போய் அத்தனை கேள்வி கேட்குறீங்க, என்னையே நம்ப மாட்டீங்களா அப்படின்னு நம்ம சுகன்யா கேட்குறாங்க. அதெல்லாம் நம்புறேன், நீ வா அப்படின்ட்டு. அதே நேரத்தில் இதுக்கு மேலே யார்கிட்டயும் என்ன சம்மந்தப்பட்டவங்க கிட்டயோ உன்னை சம்மந்தப்பட்டவங்க கிட்டயோ பேசக்கூடாது அப்படின்னு. ஏங்க ஏன் அப்பா அம்மா கிட்ட கூட வா அப்படின்றாங்க. அவங்க கிட்ட பேசிக்கோ, நான் சொல்றது இங்கே நம்ம வீட்டில் அப்படின்றாங்க. ஆனால் இனிமேல் அது நம்ம வீடும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு பழனி. இப்போ பார்த்தீங்கன்னா சுகன்யா ஏதோ பணம் வச்சுருக்காங்க அவங்களோட சூட் கேஸில். அதை எடுத்து பழனி கிட்ட கொடுக்குறாங்க. என்ன பணம் இது அப்படின்னு சொல்லிட்டு. நான் அம்மா கிட்ட போகும்போதெல்லாம் அப்பப்போ பணம் கொடுப்பாங்க. அத்தையும் என்கிட்ட நம்மளோட கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பணம் கொடுத்துருந்தாங்க, ஏதாவது உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்கோ, அந்த வீட்டில் பழனி கிட்ட யாரும் பணம் கொடுக்கறதில்ல அப்படின்னு. அந்த பணத்தை எல்லாம் நான் அப்படியே வச்சுருந்தேன், இந்தாங்க இப்போ செலவுக்கு வச்சுக்கோங்க, நம்ம இப்போதைக்கு முதல்ல ஒரு வீடு பார்க்கலாம், என்னோட நகையை ஏதாவது நம்ம அடகு வச்சிடலாமா இல்லை வித்துடலாமா அப்படின்றாங்க. சச்சே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அந்த பாவம் எனக்கு எதுக்கு, நான் ஆம்பளையாக நடந்துக்கணும்ல, ஃபஸ்ட்டு உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க, நான் சம்பாதிச்சு என் கையால் முதல்ல உனக்கு ஒரு வாய் சோறு வாங்கி தரேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா ஒரு தாத்தா வந்து மூட்டை தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அவரும் ரொம்ப வயசானவர் இல்லை, பட் அவரால் முடியல, ரொம்ப வெயிட்டாக இருக்காரு பார்க்குறதுக்கு. பெரியவர் என்னாச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை தம்பி, நைட்டு சரக்கு கொஞ்சம் அதிகமாக அடிச்சிட்டேன், உடம்பு வலிக்கு, இப்போது இதனால் தூக்குற அளவுக்கு சக்தி இல்லை, தெம்பு இல்லை, ஆனால் 2 மணி நேரத்தில் வேலையை முடிக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மூட்டை தூக்குனா எவ்வளோ பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு மூட்டைக்கு 15 ரூபா 20 ரூபா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
எம்பிட்டு தூரம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பழனி கேட்குறாரு. இதோ அங்கே இருக்குல்ல கிடங்கு, உர கிடங்கு, அங்கே எடுத்துகிட்டு போய் வைக்கணும் அப்படின்னு. ஓ, இதெல்லாம் உரம் மூட்டையா அப்படின்னு. ஆமாம், நிலத்துக்கான உரம் இது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நானும் வேணா தூக்கவா அப்படின்னு. யாருமே ஆளுங்க கிடைக்க மாட்றாங்க அப்படின்னு நாங்களே யோசிச்சுட்டு இருந்தோன்ட்டு. லாரியை நேராக உள்ளே விட வேண்டியது தானே அப்படின்னு. இந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க வேறையாமா, லாரி எல்லாம் உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. சரி நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு. புண்ணியமாக போகும் தம்பி, எல்லாத்தையும் நீயே தூக்கி போட்டுட்டு பணத்தை நீயே கூட வாங்கிக்கப்பா, என்னால் முடியல, ரெகுலராக நான் பண்ணுறவன், இன்னைக்கு முடியலன்னு சொன்னால் நாளைக்கு என்ன வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்கய்யா நீங்கள் உட்காருங்க, நான் வேணா தூக்கி போடுறேன் அப்படின்னு சுகன்யாவை ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு நம்ம பழனி கிட்டத்தட்ட ஒரு 70 மூட்டை இருக்குது, எல்லாத்தையுமே பழனியே தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் உள்ளே போட்டுடுறாரு. அதுக்கப்புறம் அதுக்கான பணத்தை வந்து கணக்கு போட்டு கொடுக்குறாங்க. சுகன்யா இங்கே பாத்தியா, கிட்டத்தட்ட 2000 ரூபாய்க்கு மேலே கையில் பணம் இருக்குது, வா நான் உனக்கு சாப்பாடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர்கிட்ட நன்றி சொல்லிட்டு நான் மொதல் டைம் நான் உழைச்ச காசை கையில் பார்க்குறேன் அப்படின்னு சந்தோஷமாக கண் கலங்கிட்டு அந்த முதலாளி கிட்ட வாங்கிக்கிட்டு கிளம்பிடுறாங்க ரெண்டு பேரும். இப்போது சுகன்யா வந்து உனக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுது அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல எனக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுங்க அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. நம்ம பழனியும் வாங்கி கொடுத்துடுறாரு. வாங்கி அவரே தலையில் வச்சு விடுறாரு. அதுக்கப்புறம் சரி வா சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஒரு டிஃபன் கடை, அதாவது ரோட்டோரமாக இருக்கிற கடையில் நிறுத்தி கேட்குறாங்க. எப்பா டைம் என்ன ஆகுது, இந்த நேரத்தில் டிஃபன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போகிறாங்க ஒரு ஹோட்டலு. அங்கே நம்ம பிரியாணி சாப்பிடலாம் அப்படின்னு சுகன்யா கேட்குறாங்க. நம்ம கையில் இருக்கிற பணம் கொஞ்சம் தான் இருக்குது, மறுபடியும் ஏதாவது ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் நம்ம இதை வச்சு தான் சாப்பிட்ணும், கொஞ்சம் சிக்கனமாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 மணிக்கு மேலே நிறைய ரோட்டோரமாக டிஃபன் கடை ஓப்பன் பண்ணுவாங்க, அப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் காலையில் சாப்பிட்டதுங்க அப்படின்றாங்க சுகன்யா. அதுக்கப்புறம் ஒரு டீ கடையில் கூட்டிகிட்டு போயிட்டு டீயும் பண்ணும் வாங்கி தராங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. பழனி கிட்ட சிக்கனமும் இருக்குது, பொறுப்பும் இருக்குது, உழைக்கிற திறமையும் இருக்குது. அதே மாதிரி நம்மளை விட வயசில் மூத்தவங்களை மதித்து மரியாதை கொடுத்து பேசணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்பிக்கை நாணயம்னு எல்லாம் நிறைஞ்ச ஒரு தங்கமான மனுஷன் அவர். ஸோ கண்டிப்பாக நம்ம சுகன்யா சொன்ன மாதிரி பழனியும் சுகன்யாவும் சீக்கிரமாகவே ஒரு நல்ல கடையோ இல்லை தொழிலோ ஆரம்பித்து மேற்படி அவங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சிடுவாங்க. பாண்டியனோட குடும்பத்தார் ஃபீல் பண்ண வேண்டிய காலம் இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும். பழனி என்னதான் இப்போ கோவமாக சும்மா ஜஸ்ட் லைக் that அப்படின்னு எடுத்துக்கிட்டு இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு போனாலும் கூட திரும்பவும் அவர்கிட்ட எல்லாரும் போய் நிற்கும் போது நான் தப்பு பண்ணிட்டேன், நான் உன்னை அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்னு பாண்டியனே போய் நின்னா கூட பழனியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டார். அதாவது ஒரு பலூனில் எம்பிட்டு காற்று பிடிக்குமோ அந்த காற்று வரைக்கும் தான் ஊதணும், அதுக்கும் மேலே காற்று ஃபில் பண்ணிக்கிட்டே இருந்தால் டப்பான்னு வெடிச்சிடும்ல. அது போல் நம்ம பழனி வந்து இப்போது அளவுக்கு அதிகமாக ப்ரெஷரில் வெடிச்சிட்டாரு. திரும்பவும் ஒன்று சேர்த்துறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அவர் பொறுத்து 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 பொறுத்தது போதும்னு சொல்லி பொங்கி எழுந்திருக்காரு. இனிமே அவர் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருப்பார். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம சுகன்யா பழனி விஷயத்துல நிறைய அசிங்கப்படுத்திருக்காங்க, அவமானப்படுத்திருக்காங்க. என்ன பண்றது, பொண்டாட்டி அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாரு. அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிறவங்களும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பாயிண்ட்ல எல்லாரும் அவமானப்படுத்த தான் செஞ்சாங்க. கதிரராஜி தவிர மீதி எல்லாருமே பழனியை கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டு அவமானப்படுத்தியிருக்கிறாங்க. அவ்வளோ ஏன் ஆத்தா ஆத்தான்னு காந்திமதி மேல உயிரா இருப்பாரு நம்ம பழனி. அவங்க கூட நம்ம பழனிக்காக ஒரு முறை கூட அவங்க பிள்ளைங்க கிட்ட சண்டை போட்டதே கிடையாது. ஏன்டா அவனை இப்படி விட்டுட்டீங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, அவன் கல்யாணம் நடக்க போகுது, அதை ஏன் தடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்லாம் கூட அப்பெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேசாம தான் இருந்தாங்க. டோட்டலாகவே எல்லாமே நல்லபடியாக இப்போ தான் பழனியோட வாழ்க்கை ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி மூவ் ஆயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பழனி துரோகம் பண்ணலை அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுன்னா பாண்டியனோட அந்த சபிச்சது, அந்த கோபம், ஏன் அவரோட அந்த வக்ர புத்தி இதெல்லாம் போயிட்டு போய் பழனி கிட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு கூப்பிடுவாரா? ஒருவேளை அப்படி கூப்பிட மாட்டாருன்னா அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்கும், இனி கதைக்களம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank.